ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நைட்டு டின்னருக்கு நெய் சாதம் பண்ண போகிறாங்க. பச்சை மிளகா கீரி கட் பண்ணி வச்சுருக்காங்க.
அதான் ஒரு
கீரி வச்சுருக்காங்க பச்சை மிளகாவை.
பாருங்க வெளியே மேல
இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. கேரட்டை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தக்காளி எடுத்திருக்காங்க. நெய் சாதம் பண்ண போகிறாங்களாம்.
கப்பு அளவு தானே உங்களுக்கு வரும்.
வாஷ் பண்ணி வச்சுக்க.
இந்த டபரால தான் நெய் சாதம் பண்ண போகிறாங்க.
சேட்டா ரெண்டு வாட்டி கழுவுனா போதில்ல?
மூணு மூணு
மூணு வாட்டியா?
அரிசி கழுவுறாங்க பாருங்கள். சிக்கன் வாங்கியிருக்காங்க. சிக்கனில் மசாலாலாம் போட்டு சிக்கனை ஊற வச்சுருக்காங்க.
ஏன் அது ஏன்டா சுமதி லேட்டு? அதே தான் கொஞ்சம் தூக்கிறியா?
எண்ணெய் ஊற்றுறாங்க, நெய் போடுறாங்க. இது நெய்யாண்ணா? முந்திரி திராட்சைலாம் போட்டிருக்காரு.
பெரிய கரண்டி இல்லை.
வெங்காயம் போட்டிருக்காங்க. பச்சை மிளகாய் போடுறாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்குறாங்க.
வாஷ் பண்ணியாச்சு. எது?
இந்த பக்கம் அரிசியை ஊறிட்டு இருக்கு. கிராம்பு போட்டிருக்காரு போகுது. கிராம்பு நம்ம நண்பர் தான் செய்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையும் போட்டிருக்காங்க அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் தக்காளி கட் பண்ணுறாரு.
தம்பி என்ன பண்ண போற இப்ப?
நம்ம குச்சல கிளாஸ்.
வெங்காயம்
உப்பு போட்டுடலாம் சேட்டா? உப்பு
லாஸ்ட்னா
வெங்காயத்துல போட்டு கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும்.
தண்ணியில போட்டு நம்ம கரெக்ட் பண்ணிடலாம்.
4 மகு தண்ணி, 5 மகு தண்ணி, 6 மகு, 7 மகு, 8 மக்கு தண்ணி,
சேட்டா 9.
9 மக்கு தண்ணி ஊற்றிருக்காங்க.
நீங்க 9 எக்ஸ்ட்ரா தான் ஊற்றிருக்கீங்க.
9.5 சொம்பு, 9.5 மக்கு தண்ணி ஊற்றிருக்காரு.
9.5 ஊற்றிருக்கீங்க. கரெக்டாக இருக்குல்ல? நான் அரிசி கழுவுறேன், நீங்க மூடி.
சால்ட்டு உப்பு போட்டிருக்காங்க.
எனக்கு கொஞ்சம் ஒரு சிப்பு
கொத்தமல்லி போட்டிருக்காங்க.
சித்தப்பா நம்ம வைஃப் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்றோம் தான் போட்டுருக்கு.
இதுதான் நல்லது.
மஞ்சள் தூள் லைட்டாக போட்டிருக்காரு.
சேட்டா மூடி எத்தனை வந்துருக்கு சேட்டா.
அரிசி வடிகட்டுறாங்க.
சீரக சம்பா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதிக்குது, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க இப்போது.
சீரக சம்பா
போயிட்டாரு சொல்லிட்டாரு, அரிசி போட சொல்லிட்டான். அதுக்கு சுத்தமா நல்லா ஃபுல்லா வடிகட்டி நான் மேலலாம் அடிக்குதுண்ணா.
பொறுமை பொறுமை.
பாத்திரத்தை உடச்சிடாதீங்கண்ணா.
அரிசியும் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதே சிக்கன் சைஸ்
செய்யணும். சுத்தமா அரிசி போட்டு அதை கழுவி தனியாக வைங்க, கவுத்துருங்க. தண்ணிலாம் வழியா ட்ரை ஆகட்டும். இந்த அடுப்பு இப்போ அப்படியே தம் போட தூக்கிடுவாரு. தூக்கணுடனே நம்ம கடாய் வச்சு வெங்காயம்லாம் வதங்கிறது கரெக்டாக இருக்கும். கூட லேட் பண்ணோம்னா அப்புறம் எல்லாம் மட்டையாயிடும்.
நல்லா கலக்கவும்,
அரிசியை போட்டு நல்லா கலக்குவோம்.
அடியில விட்டு கலக்கவும்.
பிரியாணியா? நெய் சோறு,
நெய் சாதம்,
நெய் சோறு,
நெய் சோறு, கேரளத்து முறைப்படி நெய் சோறு.
சாதம்.
கேரட் போட்டாச்சு.
சூப்பர். கேரட்டும் போட்டிருக்காங்க.
கேரட் போட்டு அது கிண்டணும் நல்லா. கிண்ட கொஞ்சம் என்ன இருக்கு?
இல்லைங்க, அந்த அடுப்பு கொஞ்சம் பற்ற வைங்க. அந்த அடுப்பு பற்ற வச்சு அதில் போட்டாங்க. அப்படியே அப்படியே விடுங்க.
சிக்கன் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்காங்க
அவங்க சித்தப்பா வீட்டில் பசங்களாம் இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். நெய் சோறில் லெமனை பிழிஞ்சிட்டு டம் போட்டாங்க.
நீ சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லையா?
அப்பதான்
என்ன கொஞ்சம் கூட ஊற்றுங்க. என்ன கொஞ்சம்
வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டிருக்காங்க. ஆயில் ஊற்றுறாங்க.
நான் சொல்லட்டுமா? தலைகீழ ஜூஸ் தான் அது.
சால்ட்டு தானே இது?
பட்டை லவங்கெல்லாம் போட்டிருக்காங்க.
இல்லை, ஆல்ரெடி அது போட்டுருங்க.
எண்ணெய் ஊத்து. எது எது போட்டுருக்கு? எண்ணெய் கொஞ்சம் ஊத்துட்டா?
சால்ட் ஆல்ரெடி சிக்கன்ல போட்டுருக்கீங்க, கம்மியாக போடுங்க.
எண்ணெய் இல்லை சேட்டா.
உப்பும் போடுறாங்க.
சிக்கன்ல போட்டு
எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம்.
அது உள்ள இருக்கு, உள்ள உள்ள உள்ள.
ஆ
அது லாஸ்ட்டு தான், லாஸ்ட்டு தான் உட்கார
துணி துணி பிடிச்சிட்டு பண்ணணும். சுரேஷனா
பொறுமை
வராங்க.
சுரேஷ் அந்த குண்டால வந்து துணி குத்தணும்.
அதான் அதான் கொத்தமல்லியை கிள்றோம்னு சொல்லுங்க.
புதினா கொத்தமல்லிலாம் போட்டிருக்காங்க.
வாசனைக்காக கொஞ்சம் எடுண்ணே.
தக்காளியா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆமா, ஒரு மூணு
தக்காளியும் போட்டிருக்காங்க. இப்போது
அப்படி பண்ணிடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாங்க.
ஆ, போட்டாச்சு.
தக்காளி கட் பண்ணி போடுறாங்க.
ஆமாம், இந்த ரெண்டாவது வாட்டி தக்காளி கட் பண்ணி போடலாம். ஏன் கேட்பாங்க போல. அப்போ என்ன சொல்லுவீங்க? இதுக்கு ஒரு பாத்திரம் போட்டு இருந்தால் போதுமா?
கொத்தமல்லி கட் பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக மஞ்சள் தூள் போட்டிருக்காங்க.
சரி, அந்த கிளாஸ் ஒன்று எடுத்துமா.
ஆ,
டேய்.
ஏ, அதில் மிளகா பொடி ஆல்ரெடி போட்டுருக்குல்ல?
இல்லப்பா, நம்ம போடுங்க சேட்டா. அவர் கம்மியா தான் போட்டாரு. தனி மிளகாத்தூள் கம்மியா போடுங்க, குழம்பு மிளகாத்தூள் அதிகமா.
ஆ,
தனியா மிளகாய்த்தூள் போட்டிருக்காங்க.
துணி கொடுங்க. இப்போ ஈஸியா உடைஞ்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கனை போட போகிறாங்க.
மூடி இருந்தா துணி தூக்கி போட்டுடலாம் சார்.
இருக்கு. ஆ, தண்ணி கொஞ்சம் ஊற்றணுமா? தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
ஆமா, தண்ணி ஊத்தணும் வேணும்ல.
இல்லை, கொஞ்சம் ஊற்றணுமா? இது ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறதுக்கெல்லாம் ஃபுல்லான மாதிரி இருக்கு.
கறியிலே தண்ணி விடணுமா? கறியிலே தண்ணி விடுவோம்ல.
ஃபுல்லாக ஊற்றிக்கலாம், அப்புறம் வந்து கொதிச்சு கொதிச்சு சுங்கிடும். ஆ,
ஃபுல்லா வேண்டாம் சேட்டா, சின்ன சின்ன பீஸா போட்டுக்கல. போதும் போதும், ஊத்துங்க. இப்ப ஊத்துங்க, கரெக்டா இருக்கும். அந்த மூடியை ஓபன் பண்ணி இதுல வச்சிடலாமா?
அது வேண்டாம்.
ரெடியா ஃப்ரெண்ட்ஸ்? இது சிக்கன் தொக்கா சிக்கன் கிரேவி என்ன இது?
Chicken gravy நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கு.
chicken gravy ready ஆயிடுச்சு. கிரேவி கொதிக்குது. நெய் சோறு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம நண்பர் வந்து சிக்கன் கிரேவி பண்ணிருக்காரு. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்லாம்.
நைஸ் ஓப்பன். சீக்கிரம் சூடா இருக்கு.
பாருங்க, சுட சுட ஆவி பறக்குது பாருங்க நெய் சாப்பாடு. இவர் தான் இந்த அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாரு. அவருக்கு thanks சொல்லிடுறாங்க. Thanks.
இப்பதான் அடுப்பு கிராஸா இருக்க மாதிரி இது குண்டா.
கொத்தமல்லி லாஸ்ட்டு போட்டால் போதும்.
ஆமா, இறக்குறப்ப போட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரெடி ஆகிடுச்சு. வாங்க, நல்லா சாப்பிட்லாம். நல்லா கம கமன்னு ரெடி ஆகுது.
நான் சொன்னோம், நெய் சோறு ரெடி, சிக்கனும் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். பாய்.
பாய்.